ஆண்டு 1700.
செம்மறி குட்டி கிடா குட்டியாண்ணா?
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து காய்கறி சந்தை. ஆனால் காலையில் 5 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் ஆடு மற்றும் கோழிகள் சந்தை வந்து நடைபெறும். இந்த சந்தை வாரந்தோறும் புதன்கிழமை மட்டும் நடைபெறும். ஆடு மற்றும் கோழிகள் வாங்க விற்க இந்த சந்தைக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீவன வகைகளும் விற்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு, ராகி, சோளம் அந்த மாதிரி தானியங்களும் இங்கே விற்கிறாங்க. இந்த சந்தையில் விவசாயிகள் நேரடியாக கால்நடைகள் தான் கொண்டாந்து விற்கிறாங்க, தரகர்கள் இல்லாமல். நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போகலாம். குட்டி அப்படி தெரிலனாலும் வாங்கி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், குட்டியெல்லாம் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே நல்லா இருக்குது. இதெல்லாம் செம்மறி ஆட்டுக்குட்டி, வெள்ளாட்டுக்குட்டி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பால் குடிக்கிற குட்டி மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும்.
செம்மறி குட்டி கிடா குட்டியாண்ணா? எவ்வளோண்ணா?
2,400. சரிப்பா, வே விடு பாட்டு.
எவ்வளோ கட்டி வருது?
பால் குடிக்கிற குட்டி வேணாண்டோய். எடுக்கிறேன்னா அதை இது மாதிரி எடு, இல்லை இது மாதிரி எடு. எவ்வளோ?
ரெண்டு கடை தான்.
ஏய், பால் குடிக்கிற குட்டி வாங்காரா, இது மாதிரி பாடுறா. அது இங்கே வருதே. நான் வாங்கிட்டு போய் விட்டு 2500 ரூபா வாங்கிட்டு போனால் செத்து போச்சு உடனே.
இப்படி வாங்கிட்டு
அது ரெண்டு ரெண்டு
எது வேணும்?
மக்களே, நாங்கள் வந்ததுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு 6 மணி போலலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சரியான கூட்டமாக இருக்கும். எல்லாம் பாதி கடை எல்லாம் விற்றுட்டு போயிடுச்சு. அதனால தான் கூட்டம் அவ்வளோக்கா இல்லை.
எல்லாம் பிறவின்ட்டு இருக்கிறேன். கெடாய் அது கெடாய் கெடாய் சாமி வெதருக்கு தெரியும். அது ரெண்டு பிறவை மூணையுமே கொண்டு போயிடுறியா?
இல்லை இல்லை, ஒன்று தான்
கெடாய் கொண்டு போ சார்.
பார்க்கலாம்.
மழை வருது சரி, மழை இருந்தா போல. கேளு சாமி.
தட்டு வாங்குறவங்க தான், தட்டு வாங்குறவங்க எங்ககிட்ட.
என்ன தட்டு? தட்டு வாங்குவாங்களா? இவங்க தான் வாங்குவாங்களா?
மக்களே, இதோட ஆட்டு சந்தை முடிஞ்சது. அடுத்தது கோழி சந்தை. அதாவது கோழி அந்த பக்கம் வந்து கோழிக்கான இடம், வாங்குறதுக்கு விற்கிறது, அப்புறம் கட்டு சேவல் விட்டு பார்க்குறது. அதோ 2 பேர் இது விடுறாங்க பாருங்கள். யார் யார் வேணால் யார் கூட வேணாலும் கட்டு சேவல் விடலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக காட்டுறேன். அது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கோழி சந்தையை பற்றி.
3.5 கெடா குட்டி வாங்கிட்டு வா பார்க்கலாம். பொட்டைக்குட்டி இருந்தால் சொல்லுவோம், கெடா குட்டி கொண்டு வா. போல போல 3,500 கிடைக்கும்.
மக்களே, இந்த ஆட்டோவில் பாருங்கள், பல்காக வாங்கிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரில. உள்ளே ஃபுல்லாக ஆடு நிறைஞ்சிருக்கு. வாங்கிட்டு போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா விற்றுட்டு மிச்சம் இருக்கிறத கொண்டு போகிறாங்களா என்னன்னு தெரில.
1700.
டேய், இது பால் குடிக்கிறதெல்லாம் வேண்டாங்க.
1700 கிடாய் வாங்கி எனக்கு
இதெல்லாம் அரைச்சதுங்களா? அரைச்சதெல்லாம் எவ்வளோ வருங்கக்கா? 15.
நான் ஊருக்கு வேடி ஓரியா நான் சொல்லி கொண்டு வந்துட்டேன். மரியாதையை வச்சுக்கோ.
மக்களே, ஃபைனலி குட்டி வாங்கியாச்சு.